வணக்கம் நண்பர்களே, EaglesAcademy Thanipadi, Tiruvannamalai மாவட்டம். நம்ம இன்றைக்கி நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் போலீஸாக செலக்ட் ஆகியிருக்காரு. நம்ம அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், இல்லை ஏதோ ஒரு ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறேன், எனக்கு எதுவுமே நடக்கலை, எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், என்ன என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய கதையை நீங்கள் கேட்டிங்கன்னா, இல்லை இவருடைய இவருக்கு நடந்ததை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நிச்சயமாக நீங்கள் மாறுவீங்க. சொல்கிறேன் வாங்க. இவர் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மிஷினரி படித்தவர், அக்ரி மிஷினரி படித்தவர். அதுக்கான ஸ்கோப் கிடையாது. அதாவது கவர்மெண்ட்டில் எந்த ஒரு ஜாப்புமே அது கிடையாது. அவருக்கு கைடன்ஸ் இல்லாமல் அவர் யாரோ சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் டிப்ளமோ அக்ரி படித்தார். அதுலேயும் ஒரு நல்ல ஸ்கோப் இல்லை. அவர் முடித்த நேரம் அவருக்கு நோட்டிஃபிகேஷன் இல்லை. அதுக்கடுத்து என்ன பண்ணார்னா, டிஎன்பிசிக்காக பிஏ தமிழ் போட்டு கரஸில் படிச்சுட்டு இருந்தார். இந்த இடைப்பட்ட காலத்தில் T N P S C group four, P C, S I, நீ எந்த எக்ஸாமுக்கு வந்தாலும் எழுதிட்டு இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா லாங் ஜம்பில் ஃபஸ்ட் டைம் விட்டுட்டார் போலீஸில் போன போன வருஷம். அதுக்கு அடுத்தது அவர் முயற்சி பண்ணார், படிச்சுட்டே இருந்தார். அடுத்தது அவருடைய வேலையை செஞ்சுட்டே தான் இருந்தார். ஒரு ப்ரைவேட்டாக ஏதாவது வேலைக்கு போகலான்னு பார்த்தாலும் அவருடைய மனசு அவருக்கு சரியாக இடம் கொடுக்கல. அவர் மீண்டும் மீண்டும் நம்ம கவர்மெண்ட் ஜாப்புக்கு எப்படியாவது போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டே தான் இருந்தார். அப்புறம் பிசி தான் மறுபடியும் ரெண்டாவது டைம் அவர் முயற்சி பண்ணார். ரெண்டாவது முயற்சியில் அவர் வெற்றி அடைஞ்சிட்டார். இவரை பார்த்தீங்கன்னா இவர் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளுமே என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவார், எப்படியாவது நான் பாஸ் ஆகிடணும் சார், வேலைக்கு போயிடணும் சார் அப்படின்னு சொல்லுவார். நான் சொல்லுவேன், தொடர்ந்து நீ படிப்பா, கண்டிப்பாக நீ வேலைக்கு போவ, நான் அப்படி சொல்லுவேன். கிட்டத்தட்ட அவர் இந்த ஐந்து ஆண்டு காலம் அவருக்கு போராட்டம். இப்போ நீங்களே சொல்லுங்கள், நம்ம எல்லாம் வந்து சோர்ந்து போகிறோமே, அவர் படித்த குரூப்பு சரியில்லை, அதுக்கான ஸ்கோப் இல்லை. அடுத்து அடுத்து அவர் முயற்சி தான் செஞ்சுட்டு இருந்தாருக்கோசரம் அவர் எப்போவுமே வந்து அவர் சோர்ந்து போகல. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் எது வந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும், நான் நல்லா படிக்கணும், போட்டித் தேர்வில் கண்டிப்பாக வெற்றி அடையணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. இப்போ நாங்கள் நானும் யாரும் பெரிய அளவில் நாங்கள் சாதித்த மாதிரி ஒரு எண்ணம் எங்களுக்கு வரல. ஏன்னா அது முழுக்க முழுக்க அவரோட படிப்பு, அவருடைய முயற்சி தான் எல்லாமே. நம்ம சொல்லலாம், எது எது வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம் சாதாரணமாக. ஆனால் அது அதுக்கான முயற்சி எடுக்கக்கூடியது, அதுக்கான வலிகளை தாங்கக்கூடியவர் அவர் மட்டும்தான். நம்ம வாயில் சொல்கிறது எல்லாமே எளிது தான். அதை தாங்கிட்டு அவர் ஒருத்தர் படித்து நின்று கடைசியாக அவர் வெற்றி அடையாருன்னா நிச்சயமாக பெரிய விஷயந்தான். கண்டிப்பாக அவர் நாளைக்கு எஸ்ஐ ஆவார், இன்றைக்கி பிசியாக இருக்கிறது இருந்தாலும். என்ன சார் அவர் ஐஏஎஸ் ஆகிட்டாரா, ஐபிஎஸ் ஆகிட்டாரா, இல்லை குரூப் ஒன் குரூப் டூ எதனா அடிச்சிட்டாரா? நீங்கள் கண்டிப்பாக என்னை கேட்கலாம். இதுக்கு ஏன் சார் இவ்வளோ பில்டப் பண்ணுறீங்கன்னு கேட்கலாம். கண்டிப்பாக ஒரு மனுஷன் ரொம்ப மோசமான நிலையிலிருந்து மேலே வரது தான் பெரிய விஷயமே. இப்போ ஒருத்தருக்கு நல்ல அவங்க குடும்பம் நல்ல சூழ்நிலையில் நல்லா படித்தவங்க, அவங்க வீட்டில் எல்லாருமே வேலையில் இருக்காங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தன் வேலைக்கு போகிறது பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஆனால் இவரை மாதிரி ஆட்கள் என்னமோ என்ன போன்ற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் வழிகாட்டுதல் இல்லாமல், இல்லை இவருக்கெல்லாம் வழிகாட்டுதல் இல்லாமல் ஏதோ ஒரு படிப்பு படிச்சுட்டு அதுக்கு சரியான வேலை இல்லாமல் மனசு வெதும்பி நொந்து நூலாகி போகிறவங்களாம் முட்டி மோதி ஒரு அரசாங்க வேலைக்கு போகும்போது அதோடைய அதோடைய பலன் அதோடைய பலனே வேறு. இவருடைய தலைமுறையை கண்டிப்பாக அவர் நிச்சயமாக மாற்றிடுவார். நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, என்னால் வேலைக்கு போக முடியல அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை இருந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எண்ணத்தை என்னுடைய இந்த வீடியோ கண்டிப்பாக மாற்றும்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோடு நீங்கள் படிங்க, நிச்சயமாக போலீஸ் வேலைக்கு போகலாம். போலீஸ் எக்ஸாம் என்பது மற்ற எக்ஸாம் விட ரொம்ப எளிதான எக்ஸாம், அதையும் நான் சொல்லிக்கிறேன் நண்பர்களே. நீங்கள் தொடர்ந்து படிங்க, நம்பிக்கையோடு படிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக எதிர்காலம் இருக்கிறது. நம்மளை மாதிரி நிறைய பேர் வெளியே இருந்துட்டு இருக்க இருந்துட்டு தான் இருக்காங்க, கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க எப்போவுமே நம்பிக்கை விடுறதில்ல. நீங்களும் நம்பிக்கை விடக்கூடாது. நிச்சயமாக படித்து நீங்கள் நல்லா நல்ல வேலைக்கு போகணும். உங்களுடைய தலைமுறையை நீங்கள் மாற்றணும், உங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்கள் மாற்றணும். இதற்காக தான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன். நன்றி.